வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பாரம்பரியமான அருமையான அசோகா அல்வா தாங்க செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த அல்வாலாம் நீங்கள் வெளியில் கடையில் போய் நூறு கிராம் எண்பது ரூபான்னு காசு கொடுத்து நம்ம வாங்கி சாப்பிடுவோம். அதுக்கு நம்ம வீட்டிலையே பாசிப்பருப்பு, சீனி இருக்கும். என்ன எக்ஸ்ட்ரா செலவு, நெய், முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான ஸ்வீட் ஹல்வா, அசோகா அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ எல்லாத்தையும் மொத்தமாகவே காமிச்சிடுறேன். பாசிப்பருப்பு ஒரு கப்பு நூற்றம்பது கிராம், ஒன்றரை கப்பு சீனி எடுத்துக்கோங்க இரநூத்தி இருபத்தஞ்சி கிராம், இருபது கிராம் முந்திரி பருப்பு, ஒரு கப்பு நெய், அதுக்கப்புறம் நம்ம வந்து கோதுமை மாவு, அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் வந்து நம்ம ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோம்ல, அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்ருங்க. ரொம்ப செவக்க வறுக்க வேணாங்க, லைட்டாக அப்படியே கையில் சூடு ஏறுனா போதும். அந்த அளவுக்கு வந்து அந்த பருப்பில் சூடு ஏறினோடனே நம்ம வந்து வறுக்கிறத நிப்பாட்டிட்டு அந்த வ அப்படியே நம்ம வந்து தண்ணி கலந்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வறுத்தோம்னா அவ்வளோ பக்குவமாக இருக்காது. அதனால் நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் கழுவி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன் அந்த பருப்பை. இப்போ எந்த கப்பில் நம்ம வந்து பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்லேயே நம்ம வந்து ஒரு மூன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சு நல்லா எடுக்க போகிறோம். நீங்கள் மோ நார் தண்ணி நிறைய சேர்த்து நீங்கள் வேக வைக்கும்போது நம்ம அஞ்சு விசில் கூட ரெண்டு விசில் வச்சோம்னா பருப்பு அதிலே நல்லா குழஞ்சி வந்துடுங்க. அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் மூன்றரை கப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதோடய வந்து நம்ம வந்து இந்த ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நீங்கள் வந்து முக்க குக்கர் மூடி போட்டுட்டு நீங்கள் ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா அருமையாக வெந்து அந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு இந்த பாருங்கள் எப்படி குழம்பு கூழ் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த பக்குவம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதிலே நம்ம கரண்டியை வச்சோ இல்லை பருப்பு மத்தை வச்சு கடைஞ்சோம்னா நல்லா மசிஞ்சிரும். இருந்தாலும் நம்மளுக்கு அல்வாங்கும் போது நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கணுன்றனால மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து ஒரு பல்ஸு விட்டிங்கனாலே போதுங்க. அது அப்படியே நல்லா இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா அரைஞ்சி வந்திருக்கு பார்த்தீங்களா. நல்லா பேஸ்ட்டு மாதிரி வந்துடும். இப்போ இப்படி அரைச்சது போதும், இந்த பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு அதோடய வந்து நம்ம இருபது கிராம் முந்திரி பருப்பு எடுத்துருக்கோம்ல, அந்த முந்திரி பருப்பை சேர்த்துட்டு லைட்டாக செவக்கிற அளவுக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுசாக சேர்த்திங்கன்னா கூட டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். உடச்சி சேர்க்கும் போது முந்திரி பருப்பு அதிகமாக போட்ட மாதிரி அங்கங்கே ஒவ்வொரு ஸ்பூனுக்கும் ஒவ்வொரு முந்திரி பருப்பு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து லைட்டாக செவந்துரு செவந்தாலே போதும். ரொம்ப அதாவது செவக்க விட்டு நீங்கள் எடுக்க வேண்டாம்.
இப்போ முந்திரி பருப்பை எடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த நெய் இருக்குல்ல, அந்த நெய்யிலேயே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விடுங்க. நீங்கள் இந்த அல்வாவுக்கு வந்து நீங்கள் வந்து மைதா மாவு சேர்க்கலாம். ஆனால் மைதா மாவு சேர்க்குறத காட்டிலையும் கோதுமை மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாகவே கோதுமை மாவுக்கு ஒரு இயல்பாகவே மணம் இருக்கும். அப்போ மைதா மாவு சேர்க்குற காட்டிலும் நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து அந்த கோதுமை மாவு செவக்க வறுத்துட்டோம் நெய்யிலேயே. அதோடய நம்ம வந்து பாசிப்பருப்பு அரைச்சதை சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு அந்த கோதுமை மாவும் அந்த பாசிப்பருப்பும் நல்லா கலந்து வரட்டும். இந்த பாருங்கள், நம்ம அரைச்சி விட்ட அந்த பாசிப்பருப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஸ்மூத்தாக அப்படியே நல்லா இப்போவே ஒரு அல்வா மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் ரெண்டும் சேர்ந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் டைட்டாயிரும் அந்த மாவு. இப்போ இந்த இட இந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம சீ சுகர் எடுத்து வச்சுருக்கோம்ல ஒன்றரை கப்பு, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த சீனி வந்து இளகி நல்லா மெல்ட் ஆகி கொஞ்சம் லூஸாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா கட்டிகளே இல்லாமல் கரண்டிகளை வச்சு நல்லா வந்து கிளறி விடுங்க. அந்த சுகர் வந்து இளகி சீனி வந்து நல்லா இளகி அந்த பாசிப்பருப்போடு சேர்த்து மெல்ட் ஆகி நம் நல்லா நம்மளுக்கு இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அல்வா பக்குவத்துக்கு வரும். நல்லா இப்படி கிளறி விடுங்க. கிளறி விட்டிங்கன்னா கட்டியெல்லாம் நல்லா உடஞ்சி இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக எல்லாம் சேர்ந்து வந்து வந்திருக்கு. இந்த இடத்துல நம்ம வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆரஞ்சு ஃபுட் கலர் எடுத்துகிட்டு அதோடய வந்து நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்து கலந்து சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமாக ஊற்றி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா மொதலே நிறைய நீங்கள் கலர் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஓவராக கலராக இருக்க மாதிரி இருக்கும். அசோகா அல்வானாலே ஆரஞ்சு கலரில் இருந்தால் தானேங்க அசோகா அல்வா. அதனால் நீங்கள் வந்து கலர் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு அதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நெய் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த அல்வா பக்குவம் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நீங்கள் கிளறி விடும்போது அது நல்லா நான் அந்த அந்த நெய்யோடு சேர்ந்து வெந்து வரும்போதே நம்மளுக்கு அப்படியே சூப்பராக திரண்டு அல்வா நல்லா கிடைக்குங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்க்கும் போது என்ன ஆகும்னா நம்ம கிளறி விட கிளறி விட அந்த நெய்யை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு அது வந்து வெந்து நல்லா வரும்.
கோதுமை அல்வா ஒரு டேஸ்ட்டுனா அசோகா அல்வா அதை விட ஒரு டேஸ்ட்டுங்க. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சுலபமாக ஈஸியாக வந்து பாசிப்பருப்பு இருக்குது, நம்ம சீனி இருக்குது, எக்ஸ்ட்ரா நெய்யும் முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு சூப்பரான ஒரு அசோகா அல்வா நம்ம வீட்டிலே சுலபமாக ரெடி பண்ணிடலாம். நம்ம குழந்தைகளுக்கும் வந்து ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்த திருப்தி இருக்கும். இப்போ நல்லா வந்து வெந்து நல்லா உருண்டு திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம வந்து வறுத்துருக்க முந்திரி பருப்பை சேர்த்துட்டு மிச்சம் இருக்க நெய்யெல்லாம் சேர்த்து விட்டுருங்க. சேர்த்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா நம்ம அடியில் வந்து பாத்திரத்தில் வந்து நல்லா ஒட்டாமல் அழகாக திரண்டு வருங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து அல்வா வந்து லைட்டாக கொஞ்சம் லூஸாக இலகுன தன்மையோடு இருக்குது. ஆனால் நீங்கள் கிளறி விட்டு ஆற வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா அல்வா சூப்பராக கெட்டியாக சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா நம்ம கிளறி விட்டதுக்கப்புறமே இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் நான் ஏலக்காய் மூணு ஏலக்காய் சொல்லியிருந்தேன். அந்த மூணு ஏலக்காயில் வந்து நீங்கள் வந்து அந்த விதையை மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த சீ தோலை எடுத்துட்டு விதையை மட்டும் நல்லா நுணுக்கிட்டு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நம்மளுடைய அசோகா அல்வா ரெடி. பாருங்கள், இப்போ நான் ஒரு ஒரு குழிக்கரண்டியாக எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கரண்டியில் எப்படி ஒட்டாமல் அழகாக நல்லா வந்து உழுகுது பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் அசோகா அல்வா செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நீங்கள் ஒவ்வொரு ரெசிபியும் எப்படி இருக்குங்கிறத செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் நீங்கள் மேலும் மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த இந்த ரெசிபி எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லிவிட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது அசோக் அல்வா? சூப்பராக இருக்காங்க. இன்னொரு ரெசிபியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன்.